ஸோ நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, கடந்த ஒரு மாதமாகவே நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கரூர் நிகழ்வை பற்றி தான் எல்லாருமே நம்ம வந்து பேசிகிட்டு பேசிகிட்டு இருக்கோம். ஸ்டில் இப்போயும் நிறைய இடத்துல நிறைய மீடியாக்களில் அதை பற்றி தான் வந்து பேசிட்டு வராங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பார்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப சைலண்ட் மோடில் போயிட்டாங்க. அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் வந்து யாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஆக்டிவாகவே இல்லை. இன்க்ளூடிங் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயும் சரி ரொம்ப ஆக்டிவாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசப்பட்டுச்சு. ஸோ இப்போ அதில் நடந்த ஒரு சில விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ ரீசெண்டாக உங்களுக்கு தெரியும், நிறைய டிஸ்கஷன் வந்து மீடியாவில் வந்து பேசப்பட்டுச்சு. என்னென்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து பார்த்திங்கன்னா கரூரில் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை போயிட்டு கரூர்லேயே போய் சந்திப்பார், அப்புறம் ஒரு கரூரில் இருக்கிற மண்டபத்தில் வச்சு சந்திப்பார், இல்லை வேறு ஏதாவது ஒரு காமனான ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்து சந்திப்பார் அப்படின்லாம் நிறைய பேசப்பட்டுச்சு. இன்னொன்று, அது அரசு ஒரு ஒரு தமிழக ஒரு நம்மளுக்கு தெரியல, ஒரு ஒரு நாகரிகம்னு ஒன்று இருக்குது. ஒரு யாராவது ஒரு குடும்பத்தில் ஒருத்தவங்க இறந்தாங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் அவங்க வீட்டில் போய் அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிவிட்டு நாங்கள் கூட இருக்கணும்னு ஒரு சப்போர்ட்டிவ் கொடுக்குறது தான் வந்து ஒரு ஒரு நாகரிகமான ஒரு விஷயம், கரெக்டுங்களா? அது வந்து இந்த கேஸில் இந்த விஷயத்தில் நடக்கலை. அதை நடக்காததுக்கான அது நடக்கலை, அது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையலை. அதுக்கு நிறைய ரீசன் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, திருப்பி வந்து விஜய் வந்து திருப்பி போய் கரூரில் போய் அவங்கள போய் மீட் பண்ணால் அது வந்து இன்னும் அவரை பார்க்கணுன்ட்டு நிறைய பேர் வருவாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அடுத்தது வந்து ஒரு இன்னும் ஒரு ஒரு சினி ஆக்டர், ஒரு ஒரு அவருக்குன்னு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சின்ன ஒரு இது இருக்குது, எல்லாருமே வந்து சீக்கிரம் பார்க்கணுன்ற ஒரு அந்த இது இருக்குது. ஸோ அப்படின்னும் போது எப்படி வச்சாலுமே வருவாங்க. அது இன்னும் திருப்பி டிஸ்டர்பன்ஸ் ஆகும். திருப்பி ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது எகெயின் திருப்பி அவங்களுக்கு ஒரு ட்ராபேக்காக வந்து வர்றதுக்கான வாய் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா டிவிகேவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான சூழ்நிலைகள் இல்லை. பட் ஆனால் வந்து மக்கள் சப்போர்ட் இருக்குது, நல்ல ஒரு அரசியல் களத்தில் வந்து நல்ல ஒரு ப்ளே பண்ணுற ஒரு விஷயம் எல்லாமே இப்போதைக்கு இருக்குது. ஒன்லி சூழ்நிலைகள் மட்டும்தான் சரியில்லை. அது அந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீக்குமே வந்து ரொம்ப பயங்கரமாக ஆக்டிவாக இருந்தாங்க, நம்மளுக்கே தெரியும் அது, சரிங்களா? ஸோ அவர் இந்த விஷயத்தை பார்க்காம அவங்கள மீட் பண்ணாமல் ஃபர்தராக எந்த இதுலையுமே போக முடியாது. ஸோ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு இருபத்தி எட்டு நாளுக்கு அப்புறம், ஓகே இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நாளாக தெரில, ஸோ இருபத்தி நாளுக்கு அப்புறம் கடைசியாக வந்து கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை எல்லாத்தையும் வந்து முப்பத்தேழு குடும்பத்தை முப்பத்தேழு குடும்பத்தை வந்து பார்த்திங்கன்னா அவர் அவருடைய சென்னையில் ஒரு ரெசார்ட்டில் வச்சு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட நிறை குறைகள் என்ன, என்ன பிரச்சனை, எப்படி நடந்துச்சு, என்ன ஏது, அவர் ரொம்ப வந்து வருந்தி அதை வந்து பேசியிருக்காரு. இன்னும் ஒரு ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அது போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய மீடியாக்கள் போய் பார்த்துருக்காங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காரு. ஸோ என்ன சொல்கிறது, நம்மளை விட அவர் தான் ரொம்ப வந்து இந்த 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 விஷயத்துல இன்னும் மீண்டே வரல அவர் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஒரு சில பெரியவர்கள் காலெல்லாம் விழுந்து கூட அழுந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து கேட்கும் போது பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, ஸோ இவ்வளோ தூரம் நிறைய பேர் இந்த மீடியாக்கள் இந்த இருபத் ஒரு இருபத்தஞ்சு நாளாக அவரை பற்றி அடிக்கடி நடிச்சிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே வந்து இந்த ஒரு விஷயத்தில் அப்படியே வந்து மூணு மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? ஸோ ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே போய் அவங்கள பார்த்துருந்தா மேபி இந்த டைம் கொடுத்து இவ்வளவு டீட்டெயிலாக வந்து பேசியிருக்க முடியுமா அப்படின்றது தெரியல. மேபி எல்லாத்துக்குமே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு, டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஒரு நிறை குறைகள்லாம் கேட்டிருக்காரு. ஸோ அந்த விஷயத்தை வந்து ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம் அது. அஃப்கோர்ஸ் அவர் என்னதான் வந்து கடைசி வரைக்கும் வந்து கூட சப்போர்ட்டாக ஒரு அண்ணனாக இருந்து உங்களை பார்க்குறேன்னு சொன்னாலும் கண்டிப்பாக அது வந்து முடியாது. ஏன்னா நம்மளுக்கே தெரியும், நம்ம லைஃப்பில் நிறைய பேரை வந்து நம்ம வந்து ஒரு மீட் பண்ணியிருப்போம், நம்ம சப்போர்ட்டிவாக பேசியிருப்போம். ஆனால் ஒரு சில கா ஒரு சில விஷயத்தில் மட்டும் தான் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க முடியும், கரெக்டாக இன்னும் வந்து இருக்க முடியாது. பட் எனிவே, ஸோ அது வந்து எப்பயுமே நம்ம ஒரு சொல்லக்கூடிய ஒரு மரபு இல்லை, ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா எப்பயுமே நம்ம சப்போர்ட்டிவாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? ஸோ அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவிகேலேருந்து இந்த விஷயத்தை முடிச்சுட்டாங்க. ஒரு பக்கம் வந்து இதெல்லாம் தப்பு தவறு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று சிபிஐ கேஸ் போயிட்டுருக்கு. இது வந்து விஜய் வந்து பார்க்குறது வந்து சட்ட ரீதியாக தவறா தவறு இல்லையா அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு வாதம் போயிட்டுருக்கு. அது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சிபிஐ கேஸ் நடந்துட்டு இருந்தாலும் இன்னும் எஃப்ஐஆரில் அவரோட நேம் கிடையாது. ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியாக அது தவறுதும் கிடையாது. ஒரு ஒரு ஆறுதலாக போய் பார்க்குறாரு. இதே மீடியா இதே கட்சி தலைவர்கள் தான் ஏன் இது வரைக்கும் போய் பார்க்கலன்னாங்க, திருப்பி இப்போ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் இவர் வந்து ஒரு சிபிஐ கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கும்போது ஏன் இவர் போய் பார்க்குறாரு, அப்போ சட்டத்துக்கு வந்து மரியாதை தலையில கேஸை வந்து வேறு ஏதாவது பக்கம் திருப்புறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதே மீடியாக்கள் இதே கட்சி தலைவர்கள் தான் நிறைய பேர் பேசுகிறாங்க. இது பார்க்க முடிகிறது. ஸோ இது ஒரு பக்கம். ஸோ ரெண்டாவது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த இவங்களை மீட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ஆக்டிவாக வர ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா பகுதியில் உங்களுக்கு தெரியும், விவசாயிகள் வந்து ஒவ்வொரு வருஷமே ஒவ்வொரு வருஷமே நான் நானே வந்து பார்த்திங்கன்னா நியூஸில் பார்ப்பேன். ஒரு ஒரு வருஷமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களால கரெக்டான சாகுபடி சாகுபடி பண்ணி அது கரெக்டான ஒரு இதில் போய் விற்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரும். ஸ்டோர் பண்ணுறதுக்கு பெரிய இடம் இல்லாமல் அது எல்லாமே மழையில் நனைஞ்சி, இல்லைன்னா அது கரெக்டாக வந்து ஒரு லாபமாக லாபகரமாக வந்து அவங்க எப்பயுமே வந்து சேல் பண்ணுறது இல்லை, கொடுக்கறது இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த வருஷமும் அது தொடர்ந்துருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதிமுக தலைவர் போயிட்டு என்ன சொல்கிறது, எடப்பாடி பழனிசாமி போயிட்டு நெல் நெல்மணிகள்லாம் எடுத்து பார்ப்பார். ஸோ அந்த மூட்டையில் இருக்கும் போதே அது அப்படியே முளைத்து வர ஒரு ஸ்டேஜ் அது, கரெக்டுங்களா? ஸோ இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு சில விஷயம் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு, அதை அறிக்கையை விட்டுருக்காரு. அதேமாதிரி ஒரு ஒரு சில கேள்விகளும் வந்து பார்த்திங்கன்னா ஆளும் கட்சியை நோக்கி கேட்டிருக்காரு. அதாவது மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி கேட்டிருக்காரு. அதாவது நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி வந்து அதில் பேசியிருக்காரு. ஸோ இது இது ஒரு விஷயம். ஸோ இது இதனால் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்றத வந்து இப்போ கொஞ்சம் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த மாதிரி வந்து விஷயங்கள் கேட்கும்போது அறிக்கையை விடாமல் ஒரு நேரில் வந்து பேசினா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா அறிக்கைன்றது ஏதோ ஒரு யூஸ் ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு நம்ம பேசுகிற மாதிரி இருக்குது. பட் எனிவே இப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆக்டிவாக வராங்க. ஸோ இது ஒரு விஷயம். செ செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு நிர்வாக குழு ஒன்று அமைச்சிருக்கார். அந்த நிர்வாக குழுவில் பொருளாளர்லேருந்து மாவட்ட செயலாளர்லேருந்து உறுப்பினர் வரைக்குமே எல்லாமே அடங்கியிருக்காங்க. ஸோ மேபி அந்த நிர்வாக குழு வந்து கட்சியோட அடிமட்ட நிலையில் என்ன நடக்குது, ஸோ என்னென்ன பிரச்சனை நடக்குது, அதை எப்படி அட்ரஸ் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக அந்த நிர்வாக குழு அமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா after the incident, after the Karur incident வந்து இந்த மாதிரி நிறைய வந்து அவரே இன்வால்மெண்ட்டோட நிறைய ஒரு சில விஷயங்களை ஆக்டிவாக பண்ணுறாரு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் கொஞ்சம் பேசப்படுகிறது. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த கரூர் நடந்த விஷயத்தில் முப்பத்தேழு குடும்பம் அவரை வந்து பார்க்க இங்கே வந்திருக்காங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில பேர் ரொம்ப கொச்சையாக, இல்லை இவர் வந்து காசு கொடுத்துட்டாரு, இருபது லட்சம் காசு கொடுத்துருக்காரு, ஸோ அதனால தான் வந்து மக்கள் போய் பார்க்குறாங்க. சரி, ஒரு உயிர் ஒரு குடும்பத்தில் போகுது, ஓகே போயிடுச்சு, அவங்க காசு அவங்க அக்கௌண்ட்டில் போடுறாங்க, எல்லாம் வாங்கிடுறாங்க. ஆனால் நீ தான் அந்த இன்சிடெண்ட்டுக்கு பிரச்சனை அப்படின்னா யாராவது அங்கே போவாங்களா? கண்டிப்பாக போக மாட்டாங்க. ஏன்னா சி அவரும் ஒரு, நானும் இப்போ சொல்கிறேன், அவரும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். பட் அவர் தான் முழு முதல் காரணம் அப்படின்றத வந்து அவங்களே பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நினைக்கல. அதனால தான் முப்பத்தேழு குடும்பம் போயிருக்கு. கரெக்டுங்களா? ஸோ இதை பற்றி நான் உங்களுடைய கருத்து என்ன? ஸோ இவ்வளோ பேர் போயிருக்காங்களே, அப்போ வந்து அவங்க என்ன, அவங்களோட மனநிலைமை வந்து இப்போ நான் சொன்ன மனநிலைமையா இல்லை வேறு மாதிரியா? ஆனால் இதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீடியாக்கள் வந்து பணம் பத்தும் செய்யும், பணம் கொடுத்தா எல்லாரும் மாறிடுவாங்க. சரி, பணம் கொடுத்தா மாறுவாங்கன்றது ரெண்டாவது விஷயம். பட் தன்னுடைய குடும்ப குடும்ப குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து இன்னைக்கு இல்லை, அதுக்கு வந்து பணம் கொடுத்தவர் தான் முழு முதல் காரணம் அப்படின்னா அவங்கள பார்க்க யாராவது கிளம்புவாங்களா? எந்த குடும்பத்துலையுமே நடக்காது, அது நடக்க பண்ணவும் மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அவங்களுக்கே தெரியுது இந்த இன்சிடெண்ட்டில் வந்து எல்லாருடைய தவறுதலுமே இருக்குது, மக்கள் தவறு இருக்குது, அவரும் அவருடைய ஒரு சில தவறுகளும் இருக்குது, அப்புறம் நம்மளுடைய அரசாங்கத்துடைய தவறுகளும் இருக்குது, எல்லாமே உள்ளடங்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது. சரிங்களா? ஸோ ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன? ஸோ அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி அரசியல் பேசுவோம்ன்ற ஒரு தலைப்பில் நம்ம இன்னும் நிறையா வந்து அரசியலை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய்.